அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வீடியோவில் கூறப்போவது, நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பல கஷ்டங்களும் கவலைகளும் வேதனைகளும் தினமும் அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான கவலைகளும் கஷ்டங்களும் இருக்கும். இப்படி கவலைகளும் கஷ்டங்களும் தீருவதற்கு, அது உடனடியாக தீருவதற்கு, நல்ல சந்தோஷமான சமாதானமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைப்பதற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு திக்கீர் உண்டு. இந்த ஒரு திக்கீரை வெள்ளிக்கிழமை காலையில் தொடங்கி அடுத்த வெள்ளிக்கிழமை காலை ஆகும் வரை திக்கீர் சொல்லி முடித்தால் கண்டிப்பாக நீங்கள் முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் திக்கீரை ஓதி இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபஹானல்லாஹு தஆலா நிறைவேற்றி தருவான். ஒரு வெள்ளிக்கிழமை காலையில் தொடங்கி அடுத்த வெள்ளிக்கிழமை காலை வரை இந்த ஒரு திக்கீரை ஓத வேண்டும். எந்த திக்கீர் அது? சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். 1479 தடவை திக்கீரை ஓதி முடிக்க வேண்டும். ஓதி முடித்துவிட்டு அல்லாஹ் சுபஹானல்லாஹு தஆலாவிடம் நாம் dua கேட்க வேண்டும். அது எந்த கஷ்டமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் கண்டிப்பாக உடனடியாக அல்லாஹ் சுபஹானல்லாஹு தஆலா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். இப்படி நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமும் சமாதானமும் ஹயரான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் சுபஹானல்லாஹு தஆலா நமக்கு தருவான். இந்த திக்கீரை நாம் அனைவரும் ஓதி நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அல்லாஹ் சுபஹானல்லாஹு தஆலா தௌஃபிக் நல்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.